வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வேல்மாறல் பாராயணம் 48 நாள் நான் தொடர்ந்து விரதம் இருந்து பூஜையை நல்லபடியாக முடிச்சிருக்கேன். இந்த வேல்மாறல் பாராயணம் படித்ததுனால என்னோடய வாழ்க்கையில் முருகர் என்னென்ன வந்து அற்புதம் பண்ணார், என்னென்ன நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த தமிழ் கடவுளாகிய முருகர் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான தெய்வம். அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட வழிமுறைகள் இருக்குது. நான் வந்து வேல்மாறல் பாராயணம் சூஸ் பண்ணது வந்து எனக்கு வேல் வாங்கி வீட்டில் வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே கனவு. என்னோட முருகரோட அருளால் நான் இப்போ தான் வந்து வேல் வாங்கி என்னோட பூஜை ரூமில் வச்சு 48 நாள் தொடர்ந்து வந்து பாராயணம் பண்ணியிருந்தேன். ஒரு பொருளுக்கான வந்து மதிப்பு வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஈஸியாக எப்போவுமே எடை போடக்கூடாது. அந்த பொருளுக்கேற்ற சக்திக்கேற்ற விரதத்தை நம்ம கண்டிப்பாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த வேல்மாறல் பாராயணம் 48 நாள் நான் தொடர்ந்து விரதம் இருந்தேன். ரொம்பவும் சக்தி வாய்ந்த இந்த வேல்மாறல் பார்க்க தான் இவ்வளோன்னு இருக்குது, ஆனால் வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து உள்ளே இருக்குது. இதை படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடுது. வேல் வந்து என்னோட போக போகிறது கிடையாது. என்னோட தலைமுறையை வந்து வழி வழியாக வந்து காத்து என்னோட பூஜை ரூமில் இருந்து எல்லாருமே பூஜை பண்ண போகிறாங்க. அதை வந்து நான் ஃபஸ்ட் டைம் பூஜை ரூமில் வைக்கிறதுனால இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணியிருந்தேன். முருகர் கையில் இருக்கும் இந்த வேலுக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த சக்தி வாய்ந்த வேலுக்கு நிகராக வந்து நம்மளோட விரதங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வேல்மாறல் பாராயணம் சூஸ் பண்ணேன். முதல்ல வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணுற முன்னாடி என்னென்ன வழிபாடு பண்ணோம், என்னென்ன நம்ம ரெடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்து நீங்கள் வந்து உங்களுக்கு டவுட் இருந்தால் எதனா அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு வேல் வாங்கி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வேல்மாறல் பாராயணம் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். முதல் நாள் வேலுக்கு வழிபாடு பண்ணி வேல்மாறல் ஃபஸ்ட்டு டே சுத்தமாக ஒன்றுமே புரியல. வேல்மாறல் வந்து ஃபஸ்ட்டு விநாயகர் துதி சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, அதை 20 டைம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வந்து அதோட அர்த்தமும் தெரியல, அது என்னன்னே ஒன்றுமே புரியாமல் அப்படியே வந்து தமிழ் எடுத்தவொடனே எழுத்துக்கூட்டி படிப்போம் இல்லையா, அது போல தான் வந்து நான் ஒரு 10 டேஸ் எனக்கு இப்படியே தான் வந்து ரொம்ப லேஸ்லேயே அப்படியே ரொம்ப லேசாகவே வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டு இருந்தேன். டெய்லி வேலுக்கு அபிஷேகம் பண்ண மாட்டேன். வீக்லி ஒன்ஸ் மட்டும் வேலுக்கு அபிஷேகம் பண்ணுவேன். டெய்லி பிரசாதம் வச்சு மஞ்சள் தண்ணி வச்சு டெய்லியுமே முருகருக்கு என் வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டு இப்படியே வந்து எனக்கு ஒரு 10 டேஸ் அப்படியே போயிடுச்சு. 10 டேஸ்க்கு அப்புறம் வந்து நான் வந்து காலையில் எழுந்து என்னால் பூஜையே பண்ண முடியல. ரொம்ப உடம்பு வந்து கஷ்டமாக, ஏன்னா நம்ம காலையில் விரதம் இருக்கிறோம், சாப்பிடாம இருந்ததுனால உடம்புக்கு ஒத்துக்கலையா இல்லைன்னா ரொம்ப அப்படியே உடம்பே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து எனக்கு உடம்பு வந்து ரொம்ப வலி வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னே வந்து அவ்வளோவா வந்து தோணாமல் ஈவினிங் டைமில் பண்ணுற மாதிரிலாம் பண்ணேன். அது ஒரு 15 டேஸ் ஆன பிறகு மனசுக்குள்ளே வந்து ஒரு லேசாக ஒரு பயம். அது ஏன் வந்தது எனக்கு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு அது கண்டே பிடிக்க முடியல. ஒரு மாதிரியாக சாமி கும்பிடுவேன், ஒரு மாதிரியாக பயமாக இருக்கும். அது ஏன்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து புரியாமல் ஒரு மனசு கஷ்டமாக வந்து நான் வேல்மாறல் பாராயணம் பண்ணிகிட்ருந்தேன். எது எடுத்தாலுமே தப்பு தப்பாக வந்தது. எது எடுத்தாலுமே வந்து எனக்கு வந்து ஃபுல்லாக அந்த பாசிட்டிவ் எனர்ஜின்றதே கிடையாது. எதுக்கு அப்படி வந்து இருந்ததுன்னே தெரியல. மனசு மைண்டும் அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வந்துட்டு நெகட்டிவ் தாட்ஸாகவே வந்து மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நான் ஏன் அப்படி இருந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு இன்றைக்கி வரைக்கும் அது எனக்கு ஏன்னே புரியல. எதுனா சைலண்ட்டாக இருந்தால் கூட நம்மளை தேடி எதனா ஒரு பிரச்சனை வரா மாதிரியே ஒரு ஃபீலிங். அது போலவே வந்து எனக்கு அப்படியே பயம் கலந்த மாதிரியே நான் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். அது ஒரு 5 டேஸ் அப்படியே போயிட்டு இருந்தது. 48 நாள் விரதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் நான்வெஜ்ஜு சாப்பிட்றது கிடையாது. காலையில் ஒரு பொழுது முருகருக்கு டெய்லியும் விளக்கேற்றுறேன், பிரசாதம் வைக்கிறேன், எல்லாமே செய்யறதெல்லாம் கண்டினியூவாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். ஆனால் வந்து இந்த மனசில் ஒரு விதமான குழப்பம், மைண்டும் வந்து சுத்தமாக சரி. நாய் வந்து அழவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் வந்து அந்த நாய் அழுவுறது, நம்ம மனசு கஷ்டமாக இருக்கிறது, நம்ம மைண்டு வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணுறது, இது போல் ஏகப்பட்ட விஷயம். டெய்லி நைட்டு 11:30 ஆனால் நாய் வந்து அழ ஆரம்பிக்கும். அதுவும் வந்து கொஞ்சமாக அழுவது, பயங்கர சத்தத்தோடு அழும். எனக்கு அதே வந்து ரொம்ப பயமாயிடும். நம்ம மனசும் வந்து கஷ்டமாக இருக்குது, மைண்டும் வந்து சரி கிடையாது, இது போல் நாய் அழுவுது, எல்லாமே யோசனைகள் எல்லாமே வந்து மைண்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு மாதிரியாக வந்து நான் திங்க் பண்ண ஆரம்பித்தேன். அந்த டைமில் வந்து முருகர் வந்து அந்த நாமத்தை வந்து நான் சொல்லுவேன், ஓம் சரவண பவ, அதை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்படி சொல்லிகிட்டே இருக்கிறப்போ நாய் வந்து அமைதியாயிடும். அதுக்கப்புறமா தான் நான் 12 o'clock மேலே தான் டெய்லி தூங்குவேன். இப்படியே வந்து எனக்கு ஒரு 10 டேஸ் மேலே வந்து அப்படியே கொஞ்சம் மைண்ட் வந்து இதுவாகவே இருந்தது. இதனால நான் என்ன பண்ணேன், என்னை வந்து அப்படியே ரொம்ப தனிமைப்படுத்திக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணிட்டேன். ஒரு அந்த பயத்தில் வந்து யார்கிட்டயுமே எனக்கு பேசவும் தோணாது. யாருமே சுற்றி இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் ஆகிடுச்சு. அந்த டைம் என்னாச்சுன்னா, என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட கூட ஃபோன் பண்ணி பேசணும்னு எனக்கு தோணவே இல்லை. அவங்களும் வந்து அந்த டைம் வந்து ஸ்கூல் லீவு, எல்லாருமே வந்து அவங்கவுங்க வேலை பார்த்துட்டு அவங்கவுங்க பிஸியாக இருந்துட்டாங்க. என்னால் வந்து சுற்றி இருக்கவங்ககிட்டயும் பேச முடியல. நான் வந்து நானாக வந்து என்னோடய மைண்டை வந்து ஃப்ரீ பண்ணிக்கவே முடியல. இந்த தனிமையில் இருக்கிறப்போ நான் நிறைய விஷயத்த வந்து யோசனை பண்ணி நிறைய உணர்ந்துட்டேன். நிறைய பேரை வந்து என்னோடய வாழ்க்கையிலேருந்து எல்லாருமே வந்து யாருமே கிடையாது. ஃபீல் பண்ண பார்த்தீங்களா, இந்த மைண்டு சரியில்லாமல் ஒரு யோசனையாக இருக்கிறப்போ பயங்கரமாக என்னென்ன யோசனையோ லைஃப்பை பற்றி, நம்ம சுற்றி இருக்கிற உறவுகள் பற்றி, எல்லாரை பற்றியும் வந்து நிறைய யோசனை பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா எனக்கு வந்து பயங்கர மைண்டே வந்து நல்லா தெளிவாயிடுச்சு. இது வந்து நான் அடிக்கடிக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். முதல்ல நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம மனசையும் சரி நல்லா வந்து ஒருநிலைப்படுத்திடுறாரு. இதுதான் லைஃபு, இதுதான் நிரந்தரம், இது நிரந்தரம் இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து புரிய வச்சிடுறாரு. அப்புறம் நிறைய வந்து என்னோடய லைஃப்லேருந்து நிறைய விஷயத்த வந்து நான் தள்ளிட்டேன். நிறைய பேர் ரிலேஷனாக இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்களை வந்து என்னோடய மைண்டிலேருந்து எல்லாமே எடுத்து தூக்கி போட்டுட்டேன். சூப்பராக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மைண்டே வந்து ரொம்ப ஃப்ரீயாக, அதுக்கப்புறமா தான் முருகரை வந்து வழிபாடு பண்ணவே வந்து நான் முழுமையாக வந்து அந்த வழிபாட்டில் இறங்கினேன். வந்து முருகருக்கு பிரசாதம் வைக்கிறது, விளக்கேற்றுறது, வேல்மாறல் பாராயணம் பண்ணுறது எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணுறேன். இருந்தாலும் வந்து என் மனசுக்குள்ளே ஒரு ஓரமாக ஒரு கஷ்டம் இருக்குது. மைண்டும் வந்து சரியில்லை. அது ஏன்னே புரியாமல் வந்துட்டே வந்து ஒரு 10 டேஸ் அப்படியே தான் பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு என்ன சொல்றது, ஒரு விதமான பயத்தோடு வந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன், ஏன் இப்படி இருக்குன்ட்டு. ஆனால் வந்து ஒரு ஒரு நாளும் வந்து அவர் வந்து எனக்கு கூட இருக்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீலிங் மட்டும் தோணிகிட்டே இருந்துச்சு. ஏதோ ஒன்று நடக்குது, அது வந்து முருகர் நம்ம கூட இருந்து காப்பாற்றுறாருன்னு மட்டும் அந்த ஃபீலிங் மட்டும் என்னை விட்டு போகவே இல்லை. வாங்கி வைக்கிறது வந்து அவ்வளோ அவ்வளோ சிம்பிளான விஷயம்லாம் கிடையாது. யார் வேணால் நினச்சா வேல் வாங்கி வைக்க முடியாது. அவராக நினச்சி வந்தால் தான். அதுவும் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது போல தான் மைண்டையும் உடம்பையும் சரி ரொம்ப கஷ்டப்படுத்திடுறாரு. அதுக்கப்புறமா தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த பூஜை பண்ணுறது, முருகர் வந்து நம்மக்கிட்டே வர ஆரம்பிக்கிறாரு. எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு 10 டேஸ் வந்து சுத்தமாக புரியாமல் படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு பயம் கலந்து, ஆனால் வந்து முருகர் கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட மட்டும் வராருன்னு மட்டும் புரிஞ்சுது. அப்படியே வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டு இப்படியே வந்து எனக்கு ஒரு 20 டேஸ் வந்து இப்படியே தான் போயிடுச்சு. மீதி இருக்கிற நாள் எத்தனை டேஸ் இருக்கும், ஒரு 18 நாள் தான் இருக்குது. அந்த 18 நாள் தான் நான் வந்து உண்மையிலே பூஜை பண்ண நான் நினைக்கிறேன். வந்து சக்தி வாய்ந்த இந்த வேல்மாறல் புக்கு வந்து ஸ்டார்டிங்கில் ஒன்றுமே பிடிக்காது. அதுக்கப்புறமா தான் இதுக்கு இருக்கிற பொருள் உணர்ந்து நான் படிக்க ஆரம்பித்தேன். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டத்துக்கு வந்து இந்த புக்கு வந்த எல்லா அடியுமே நம்ம வாழ்க்கைக்கு பொருந்தும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு கஷ்டம் இருக்கும். ஏன்னா லைஃப் வந்து அவ்வளோ சீக்கிரம் முழுமை அடையிறதே இல்லை. நம்மளுக்கு தேவைகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்மளும் வந்து முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் வந்து அவர் எந்தெந்த டைமில் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து கொடுத்துட்டு தான் இருப்பார். இது படிக்க படிக்க வந்து உங்களுக்கு மனசும் சரி உடம்பும் சரி நல்லா வந்து ரொம்ப சுத்தமாகிடும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் முருகரை உண்மையாகவே வழிபாடு பண்ண ஆரம்பிப்பீங்க. ஒரு ஒரு நாள் அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஆசையாக அப்படியே எப்படப்பா காலையில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து விளக்கேற்றி டெய்லியும் முருகருக்கு வந்து எதனா ஒரு பிரசாதம் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து செய்ய ஆரம்பித்து வச்சு அதுக்கப்புறமா தான் நான் வந்து உண்மையாகவே வேல்மாறல் பாராயணம் பண்ண ஸ்டார்ட். டெய்லி வந்து ஒரு ஒரு யோசனையோடு பண்ணிகிட்டு இருந்தோம், பயத்தோடு பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா முருகர் வந்து என்னோடய மனசையும் சரி நல்லா வந்து மைண்டையும் வந்து நல்லா ஃப்ரீயாக உனக்கு வந்து வாழ்க்கைன்னா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அந்த தனிமை வந்து எனக்கு சரியான விஷயத்த வந்து நல்லா புரிய வச்சுச்சு. இப்போ தான் எனக்கு தெரியுது அந்த தனிமையை நம்மளுக்கு ஃபீல் பண்ண வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு அடிக்கும் வந்து ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ அது படிக்கணும்னு அப்படின்னு இல்லை. இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 15 மினிட்ஸ் எது எதுக்கோ நம்ம டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறோம். அது அந்த அடி மட்டும்தான் நம்ம படிக்கணும்னு கிடையாது. புக்கு ஃபுல்லாகவே டெய்லியுமே படிங்க.
அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான்லாம் வந்து ஒரு 15 மினிட்ஸில் படிச்சிருவேன். படிக்க படிக்க வந்து நம்மளுக்கும் வந்து மனப்பாடம் ஆகிடுது. ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம படிக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த 48 நாள் நம்ம வந்து தொடர்ந்து சாமி கும்பிட்டுட்டு வேல்மாறல் படிக்கிறதுனால நம்மளுக்கே ஒரு ஃபீலிங் வந்துடும், ஓ நம்ம ரொம்ப நல்லா சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். அது இல்லாமல் வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து நிறைய டவுட் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அதுவும் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓ பரவாயில்ல, நம்மக்கிட்ட வந்து நிறைய பேர் டவுட்டு கேட்குறாங்க, அந்த அளவுக்கு நம்ம வந்து விஷயத்தை நிறைய தெரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்னு நினைப்பேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட நான் இன்னும் வந்து நிறைய வந்து முருகரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இன்னும் வந்து நிறைய திருப்புகழ் அதெல்லாம் வந்து எடுத்து நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். எது எது எனக்கு புரியுதோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா படிக்க ஆரம்பிப்பேன். எனக்கு வந்து கந்தகுரு கவசம் வந்து ரொம்ப பிடிக்கும். அது வந்து கேட்க கேட்க எனக்கு வந்து அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். இப்போ நீ ரொம்ப நாளாகவே வந்து எனக்கு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து நான் கேட்பேன். நல்லா முழுமையாக வந்து முருகரை மனசார வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேல் எடுத்து நான் ஆடி கிருத்திகை அன்னைக்கு என்னோடய பூஜை ரூமில் அவருக்குன்னு ஒரு பிளேஸ் ஒதுக்கி வச்சுட்டேன். இனிமேல் டெய்லி வந்து நம்ம வேலுக்கு வந்து விளக்கேற்றி நம்மளால் முடிஞ்ச பிரசாதம் டெய்லி கல்கண்டு வச்சு விளக்கேற்றி பூஜை பண்ணணும். 48 நாள் விரதம் முடிஞ்சு கூட நான் வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா வந்து நம்ம 48 நாள் ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு பழகிடும். அது வந்து ஒரு கெட்ட விஷயத்த விடுறதா இருந்தாலும் நம்ம 48 நாள் அப்படியே இருந்தால் விட்டுறோம் இல்லையா? அதே போல் ஒரு நல்ல விஷயத்த ஸ்டார்ட் பண்ணால் அதை எப்படி நம்ம விட முடியும்? அதனால் எனக்கு இந்த 48 நாள் வந்து நல்லபடியாக பூஜை முடித்த பிறகு கூட நான் டெய்லி வேலுக்கு முன்னாடி விளக்கேற்றி முடிஞ்ச பிரசாதம் வச்சு வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன ஒன்று, காலையில் முடிஞ்சால் காலையில் படிப்பேன், இல்லாட்டி ஈவினிங் முடிஞ்சால் ஈவினிங் படிப்பேன். எனக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த 48 நாள் நல்லபடியாக வந்து முருகரை வழிபாடு பண்ணி எல்லாமே பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன் திருப்தியாக. அதுக்கப்புறமா வந்து எனக்கு வந்து என்னமோ ஒரு பெரிய விஷயத்த அச்சீவ் பண்ண மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதுவும் ஆடி கிருத்திகை அன்னைக்கு 48 நாள் வந்து வடை பாயசத்தோடு எல்லாம் செஞ்சு முருகருக்கு வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து என்னோடய விரதத்தை முடித்தேன். இந்த டெய்லி வந்து காலையில் சாப்பிடாம இருந்தோம் இல்லையா, அது வந்து அதுக்கப்புறம் 48 நாள் கழித்து அதுக்கப்புறமா நான் வந்து சாப்பிட்ணுன்றப்போ என் உடம்பு ஏற்றுக்கவே இல்லை. அது என்னன்னே தெரில, அதுவும் வந்து எனக்கு பழகிடுச்சு போல இருக்குது. மார்னிங் டிஃபன் என்னால் சாப்பிடவே முடியல. ஆனால் வந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து கடவுள் வந்து வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம உடம்பையும் வந்து தயார் நிலையில் இருக்கணும். நம்ம உடம்பு எந்த அளவுக்கு கண்டிஷன் இருக்கோ அந்த அளவுக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டுருக்கணும். முருகரை பற்றி பேசணும் அப்படின்னா நிறைய பேசிகிட்டே போகலாம். அதுவும் வந்து நிறைய வந்து என்னோடய லைஃப்பில் நடந்த விஷயம்லாம் வந்து உங்ககிட்ட சொன்னேன்னா எனக்கு அதுக்கு இன்னொரு வீடியோவே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ ஒரு விஷயத்த வந்து முருகர் வந்து என் வாழ்க்கையில் நடத்தியிருக்காரு. அது வந்து நான் வந்து ஒன்று ஒன்று வந்து உணரும் பொழுது வந்து அப்பா சாமி அப்படின்னு இருக்குது. எல்லாருக்குமே வந்து கஷ்டமும் சரி சந்தோஷமும் சரி அப்படியே தொடர்ந்து வந்து இருந்துக்கிட்டே இருக்காது.
நம்ம வாழ்க்கையில் கஷ்டமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து கடவுள் நம்ம கூட தான் இருப்பார். ஏன்னா வந்து ஒரு ஒரு விஷயமும் வந்து நம்ம யார்கிட்ட ஷேர் பண்ணுறோம், நம்ம சுற்றி இருக்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணவே மாட்டோம். ஏன்னா வந்து அவங்க இன்றைக்கி கேட்பாங்க, நாளைக்கு வந்து நம்மளை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் கடவுள் வந்து அப்படி கிடையாது. நம்ம சொல்கிறத கேட்டுக்கிறாரு, ஆனால் திருப்பி யார்கிட்டையும் சொல்கிறது இல்லைலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக யாரோ ஒரு உருவத்தில் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. கடவுள்கிட்ட நம்ம சொல்கிறோம், அவர் வந்து நம்மளுக்கு வந்து திருப்பி நம்மக்கிட்ட பேசுகிறாரா இல்லை திருப்பி வந்து நம்மளுக்கு செய்கிறாரா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அது கிடையாது. நம்ம எவ்வளவோ கஷ்டத்தில் இருப்போம், ஆனால் யாருன்னா ஒருத்தர் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அது நம்ம சுற்றி இருக்கிற உறவுக்கிட்ட வந்து பல பேர் பல விதமாக இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்க வந்து நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. சில பேர் வந்து நம்ம மேலே பார்த்தாலே ஒரு கோபம் வரும். சில பேருக்கு நம்மளை பிடிக்கவே பிடிக்காது. அந்த பிடிக்காதவங்க, நம்ம மேலே வெறுப்பாக இருக்கிறவங்க, அவங்களெல்லாம் வந்து தயவு செஞ்சு வந்து உங்கள் லிஸ்ட்டில் வைக்கவே வைக்காதீங்க. சுத்தமாக தூக்கி போட்டுட்டு உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. ஏன்னா வந்து அவங்களுக்காகலாம் நம்ம வந்து வாழறது கிடையாது. அதே போல் வந்து அவங்களோட எண்ணத்தையும் சரி செயல்களையும் சரி நம்ம எதனா மாற்ற முடியுமா? சுத்தமாக மாற்ற முடியாது. இப்போ நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோம், அந்த விஷயத்தை வந்து கடவுள்கிட்ட சொல்லிவிட்டு அதற்கான முயற்சி வந்து நம்ம டெய்லி பண்ணிக்கிட்டே வரோம். அந்த டைமில் வந்து யாருன்னா வந்து இதெல்லாம் வேலைக்காகாது, இதை ஏன் செய்கிற, இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் நம்ம கேட்போமா? கேட்க மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த செயல் மேலே இன்ட்ரெஸ்ட், அது மட்டும்தான் நம்ம வந்து மனசில் நினச்சிட்டு அதுக்கான விஷயம் அடுத்தது என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசனை பண்ணுவோம். அப்போது அது போல் டைமில் அடுத்தவங்க வந்து நம்மள இப்படி நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வந்து நம்ம இந்த விஷயத்த மாற்றிக்க முடியுமா? வேலை வந்து டெய்லியும் வந்து என்னோடய பூஜை ரூமில் பார்க்கும்போது எனக்கு என்னமோ நம்ம லைஃப்பில் வந்து என்னென்ன கிடைச்சா கூட நான் இவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக வந்து ஒரு ஒரு வருஷமும் வந்து எனக்கு முருகர் வந்து எதனா ஒன்று பண்ணிகிட்டே தான் இருக்கார். நான் வந்து முருகரை வழிபாடு பண்ணுறதை நிறுத்தினாலும் அவர் வந்து என்னை கண்டிப்பாக விடுறதே இல்லை. ஏன்னா வந்து எதனா ஒரு ரூபத்தில் எதனா வந்து டெய்லி அவரை பற்றி நினைக்காத நாளே கிடையாது, அவரை பற்றி பேசாத நாளும் கிடையாது. நான் பேசுனாலும் அடுத்தவங்க வந்து என்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் நான் வந்து மெசேஜ்லாம் பார்ப்பேன். நிறைய பேர் முருகர் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா டவுட் கேட்பாங்க. அது பார்க்க பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக வந்து எனக்கு இன்னும் வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. இது ரொம்பவும் அற்புதம் வாய்ந்த இந்த மகா மந்திரம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொண்டு வரும். ரொம்ப முழு நம்பிக்கையோடு வந்து நீங்கள் வேல்மாறல் பாராயணம் படிங்க. என்னால் வந்து விரதெல்லாம் இருக்க முடியாது, அப்படியே படிக்கலாமானாலும் படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தமிழ் கடவுள் முருகர் வழிபாடு பண்ணுறதுக்கு வந்து ஏகப்பட்ட வழிமுறைகளும் வழிபாடுகளும் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது இந்த வேல்மாறல். கண்டிப்பாக வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கையோடு வந்து இந்த வேல்மாறல் பாராயணம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்க கிட்ட சொல்லாத கஷ்டம்லாம் ஏகப்பட்டது இருக்கும். அதை வந்து நம்ம அப்போ முருகன் கிட்ட சொல்லி இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய மாற்றம் வந்து வரணும்னு சொல்லிட்டு நானும் வந்து முருகரை மனசார வேண்டிக்கிறேன். எப்பவுமே நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம விரதங்களும் வந்து கஷ்டமாக தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் போக போக வந்து முருகர் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு லெவலுக்கு உங்களை கொண்டு வருவார். அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் நான். அதே போல் வேலுக்கு வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது கூட வந்து உங்களால் முடிஞ்சால் கந்த குரு கவசம், கந்த சஷ்டி, வேல் வழிபாடு எல்லாம் இருக்குது. முருகருக்கு நிறைய வந்து வழிபாட்டு முறைகள் இருக்குது. உங்களுக்கு எது மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருக்கோ அதை மட்டும் படிங்க. நான் சொல்கிறேன், அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்லாம் கேட்காதீங்க. உங்கள் மனசுக்கு தோணுதை மட்டும் நீங்கள் முருகருக்கு வழிபாட்டு பண்ணுங்கள். அதுவும் முழு நம்பிக்கையோடு பண்ணணும். அப்போ தான் வந்து முருகர் கூட இருந்து உங்கள் வாழ்க்கையை வந்து நல்லபடியாக நல்லா சூப்பராக வந்து அழகாக கொண்டு போவார். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து உணர்வீங்க. வாய்ந்த இந்த வேல்மாறல் மகா மந்திரம் விரதத்தெல்லாம் முடித்த பிறகு என் உடம்பும் சரி மனசும் சரி ரொம்ப ஃப்ரீயாக ஹாப்பியாக வந்து ஒரு வழியில் வந்து என்னோடய வாழ்க்கையை கடந்து வந்துட்டுருக்கேன். இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான காரணம் எங்கள் அப்பன் முருகனுக்கு டெய்லியும் வந்து நம்ம பூஜை பண்ண தான். எந்த ஒரு விஷயமும் வந்து நம்ம தொடர்ந்து டெய்லி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அது நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொண்டு வரும். அது பூஜை மட்டும் கிடையாது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி முழு நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை வந்து நல்லபடியாக மாறும். வேல்மாறல் பற்றி எனக்கு வந்து தெரிஞ்ச விஷயத்த வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயத்த வந்து அப்பப்போ வந்து வீடியோவில் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். உங்களுக்கு வந்து எங்களோட வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. பாய்.